நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றன எதிர்க்கட்சிகள். குறிப்பாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கின்றன. அதே சமயத்தில் யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவர் 3 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று ஆளும் தரப்பில் பதில்களை தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்துதான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். 3 விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இணைய வழி மூலமாக பத்திரிகையாளர் KKR Adithan அவர்களும், அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் அவர்களும், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முருகையன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் அரங்கத்திலேயே நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். மூவருக்கும் அன்பான வணக்கம். திரு முருகையன், உங்ககிட்ட தொடங்குறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறு விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருக்கின்றன. ஆளும் கட்சி மீது வைக்கப்பட்டிருக்கிற இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
நேற்று நடந்துவிட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துவிட்ட இந்த ஒரு மோசமான வெட்கி தலகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் இது. அதனால வந்து இது இந்த பெண்களை வந்து தீண்டுதல் பண்றது, அவங்க வன்முறை பண்ணுவது என்பதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்து கொண்டே தான் இருக்கிறது எப்பொழுதுமே. அதற்காக நாம் வந்து அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறது என்றெல்லாம் உதாரணம் காட்டிவிட்டு அதனால் வந்து இந்த சம்பவம் வந்து பரவாயில்லை அப்படின்னு நான் சொல்ல தயாராக இல்லை. இந்த சம்பவம் ஒரு கடுமையான சம்பவம், இப்படி நடந்திருக்க கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் படிக்கக்கூடியவர்கள், முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு என்று மாற்று அதே இதுல அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரி டைம் முடிஞ்ச உடனே அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக அந்த வளாகத்தில் உள்ள வாக்கிங் நடந்து போயிருக்கிறாங்களோ இல்லை உட்கார்ந்துருக்காங்களோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருந்திருக்காங்க.
அதை போய் இது சம்பந்தம் இல்லாதவர் வெளியில ஏதோ பிரியாணி கடை வச்சிருக்கதா சொல்றாங்க. அது சம்பந்தம் இல்லாதவர் எப்படி போனார் என்பது வேறு. அது போய் பர்டிகுலரா வந்து அவர் திட்டமிட்டே போய் அதை படம் பிடித்து அதை வைத்து மிரட்டி நான் அதை போடுவேன் இதை போடுவேன்னு சொல்லி மிரட்டி வந்து அந்த பெண்ணை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஆளாக்கியிருக்கிறார்.
இது வந்து நாம என்ன காரணங்கள் இப்படி சொன்னாலும் இது போன்ற சம்பவங்கள் வந்து அதுவும் வந்து பல்கலைக்கழகத்துல ஒரு கல்லூரி வளாகத்துக்குள் இப்படியெல்லாம் சம்பவம் நடப்பது என்பது பெண்கள் கல்வி கற்பதையே தடை செய்யறது மாதிரி அது ஒரு அதை வந்து ஒரு இழுக்கு மாதிரி நினைச்சு, அப்ப பெண்கள் எல்லாம் படிக்க போனாங்கன்னா இப்படி எல்லாம் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் மனதில் ஒரு வெறுப்பை உருவாக்குவது போல இது போன்ற சம்பவங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நடக்கக்கூடாது. நடந்தால் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் எந்த கல்லூரியிலுமோ எங்குமே நடக்காமல் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு எடுக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த பெண் வந்து ஒரு நாள் பூராவும் எவ்வளவு மனவேதனைப்பட்டு ஒரு நாள் பூராவும் கடத்தி இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, என்ன மனக்குமுறல் இருந்திருக்கும் அன்னைக்கெல்லாம்.
மனக்குமுறல்,
அந்த பெண் என்ன பாடுபட்டிருப்பார். அதுக்கப்புறம் வந்து தைரியமாக புகார் கொடுத்திருக்கிறார், நல்லதுதான். ஆனா வந்து அந்த ஞானசேகரங்கிறவன் வந்து இன்றைக்கு நேரத்தில் அது வந்து பல சம்பவங்கள்ல வந்து சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் 12 கேசுகள் அவர் மேல இருப்பதாகவும், இவ்வளவு பெரிய கேசுகள் இருக்கும்போது இவனுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? இந்த மாதிரி தைரியமான சம்பவங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு யார் உந்துதலா இருக்காங்க அப்படிங்கும்போது அதுல வந்து இப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் வந்து இதுல வந்து தொடர்பு இருக்கு, அவரோட போட்டோ எடுத்திருக்கிறாரு, இவரோட போட்டோ இருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம். ஆனா அதுல வந்து அமைச்சர் சொல்வது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு அமைச்சர் வந்து சுற்றுலா போறார், ஒரு நிகழ்ச்சியை நடத்த போகிறார் என்றால் அதுல இந்த பக்கம் 10 பேர் இந்த பக்கம் 10 பேர் நிற்பாங்க. அது யார் என்ன அவன் எப்படியாப்பட்டவன் தெரியாது. இல்ல அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், எல்லாவற்றுக்கும் தகுதி படைத்தவர்கள் தான் அரசியல் கட்சியில இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். யார் என்னென்ன ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் கட்சியில சேர்க்கறது இல்லை. அதனால அவன் உண்மையிலேயே திமுகவில் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதை இல்லை என்று அமைச்சர் ரகுபதி அவர்கள் மறுத்திருக்கிறார்.
சொல்லிட்டார் மரத்திற்கு
அப்படியே அவர் இருந்திருந்தாலும் கூட அவன் இது போன்ற தவறான செயல்களை செய்வதற்கு திட்டமிட்டு ஆளுங்கட்சியை பயன்படுத்துகின்ற ஒரு நபராகவும் இருக்கலாம். அது இருக்கா இல்லையாங்கிறது நிரூபிக்க முடியாது. அது வந்து இனிமேதான் தெரியும், விசாரணையில தான் அது முழுமையா தெரியும். அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை கண்டித்து எதிர்கட்சிகள் வந்து பிஜேபியா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் கடுமையான போராட்டங்களை எல்லாம் நடத்தி இன்றைக்கு அரெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து எதிர்கட்சி என்கிற பொழுது இது போன்ற சம்பவங்களை கண்டிப்பது அவருடைய கடமை. அது ஒண்ணும் தப்புன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி வந்து இப்ப அதிமுக ஆட்சியில் நடக்கும் போதெல்லாம் அந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்த போதும் சரி, இது மாதிரி சம்பவம் நடக்கும் போது எல்லாம் நம்ம திமுகவும் கண்டிச்சது, எல்லாம் போராட்டம் நடத்தணும், எல்லாம் நடந்தது. அதனால வந்து இதெல்லாம் தொடர்ந்து நடக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்க வேண்டும் தவிர பல காரணங்களை சொல்லி அவர்கள் ஆட்சியில் அது என்னென்ன சம்பவம் நடந்ததுன்னு பட்டியல் போட்டு காட்டி பிஜேபி வந்து இந்தியா முழுவதும் ஆளுகிறது, எத்தனையோ மாநிலங்களில் எவ்வளவோ சம்பவங்கள் எல்லாம் பட்டியல் போட முடியும். அதையெல்லாம் சொல்லி அதனால வந்து இது நியாயம்தான், இல்ல இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு சொல்ல தயாரா இல்லை. இது வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை எதிர்கட்சிகள் கண்டிப்பதற்கு அதுக்கு உரிமை இருக்கிறது, கண்டிக்க வேண்டும். இந்த தமிழ்நாடு அரசு வந்து இனிமேற்கொண்டு இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இந்த கல்லூரி வளாகத்துக்குள் இது போன்ற தனிய நபர்கள் அவர்கள் எல்லாம் வெளியே போகாத, உள்ளே போகாத அளவுக்கு என்னென்ன முடியுமோ நடவடிக்கைகள் அவ்வளவு நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும்.
நிறைய கட்டுப்பாடுகளை பதிச்சு இப்ப கட்டுப்பாடு
மாணவர்களுடைய கல்வியில வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் மேலும் மேலும் படிப்பதற்கு உற்சாகத்தை கொடுக்கின்ற நடவடிக்கைகள் தான் இந்த நாட்டில் இருக்க வேண்டுமே தவிர நம்ம
எடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. சிறப்பு. அதாவது நேர்மையின் பக்கம் இருந்து, அதாவது ஆளுகின்ற கட்சியோடு கூட்டணிகள் இருந்தாலும் கூட முதல்ல உங்க உரையை தொடங்கும் பொழுதே இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா சொல்றேன்.
நடக்கக்கூடாது. ஆளுங்கட்சி நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் கூட நடக்கின்ற தவறுகளை கண்டிப்பதுதான் நியாயமா இருக்கும். அது நல்லது நடந்தால் வரவேற்போம், தீயது நடந்தால் அதை கண்டிக்கிறதுக்கான அந்த உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது.
சரிதான், தொடர்ந்து பேசலாம். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், அவங்க தரப்புல இருந்து சொல்ல வேண்டியது, இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியுமே என்ன செஞ்சிருக்காங்க, இது வந்து நெஞ்சை உறைய வைக்கிறது, தப்பு செஞ்சவங்க கண்டிப்பாக கடுமையான தண்டனை அனுபவித்தாக வேண்டும் அப்படின்ற அந்த கூட்டுல யாருமே விலகவே இல்லை, அந்த பக்கம் தான் நிக்கிறாங்க. நடந்துருச்சு, துரிதமாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்றத உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து அவர்கள் பக்கம் எந்த விதத்திலும் நியாயமா சொல்லாம அடுத்த கட்ட நடவடிக்கை துரிதமாக எடுத்திருக்கிறது அப்படின்றது மட்டுமே பதிவு செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கிறது அப்படின்றது தான் இந்த நிகழ்வை வந்து நம்மளுக்கு கோடிட்டு சொல்ல விரும்புறேன். ஏன் சந்தி சிரிக்குதுன்னு சொல்றேன்னா, கோர்ட்டு வளாகத்துல ஒசூர்ல போய் ஒருத்தர் போய் வெட்டுறான். திருப்பி அந்த கோர்ட்டுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு வேண்டிய கடமை தமிழக அரசு இருக்கு, ஆனா பாதுகாப்பு கொடுக்கல. திருநெல்வேலியில இன்னொருத்தன் போய் மாயாண்டின்னு வெட்டுறான். அங்க கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதியரசர் நேரடியா டிஜிபிக்கு ஆர்டர் கொடுக்குறாரு, எல்லா கோர்ட்டுக்கும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் கொடுக்கணும். கவர்மெண்ட் கொடுக்கல, நேரடியா டிஜிபி சங்கல் ஜிஎல் ஆர்டர் கொடுக்குறாரு, நீங்க எல்லா கோர்ட்டுக்கும் கொடுக்குறீங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல போலீஸான போதிய பாதுகாப்பு தராம பெரிய கலவரத்துக்கு உண்டாக்கப்பட்டதுனால்தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழக போலீசார் விலக்கிக் கொள்ளப்பட்டு சிஆர்பியின் மத்திய போலீஸ் படை அங்க வந்துச்சு.
இருக்காங்க.
அங்கேயே அந்த தோல்வி அடைஞ்சிருச்சு அப்பயே, சரிங்களா? இப்ப நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, அந்த ஞானசேகரன் வந்து திமுக உறுப்பினரா இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து பூசி முழுகிறார்.
நீங்க சொன்ன சிஆர்பிஎஃப் எப்ப வந்தாங்க அப்படின்ற தகவலையும் சொன்னீங்கன்னா
இல்ல நான் சொல்றேன், அது சொல்ற மாதிரி உள்ள வந்து என்ன முக்கியமானது விட்டுருவீங்க.
சரி.
அதாவது ஞானசேகரன் வந்து ஏற்கனவே 13 வாட்டி வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டு வந்திருக்காரு. பாலியல் வழக்கு, திருட்டு வழக்கு. 2011ஆம் ஆண்டு மகாலிங்கபுரத்துல ஒரு பாலியல் வழக்குல அரெஸ்ட் ஆகி ஜெயில போய் இருந்துட்டு வந்திருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால தலைமை பக்கத்துல வந்திருக்கு, சரிங்களா? அப்ப 13 வழக்குல ஒருத்த அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு ஒருத்தர் வெளியில போயிட்டு வெளியில வரானா, அவன் வந்து போலீசாருடைய பார்வையில எப்படி வைக்கப்படணும்? போலீசாருடைய கண்காணிப்புல தானே அவங்க இருக்கணும். என்ன நல்லது கெட்டதோ அவர் வந்து ஒரு பேட் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க, ரவுடிங் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க. அவங்க கண்காணிப்புல இருக்கிற ஒரு நபர் 13 வாட்டி உள்ள போய் ஜெயில போயிட்டு வெளியே வந்து திருப்பி அந்த குற்றங்களை செய்யறாருன்னா அப்ப ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாம எப்படி செய்ய முடியும்னு ஒரு கேள்வி எழுது. இவர் ஆளுங்கட்சிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அவர் வந்து இது அது என்ன ஒரு கோட்டுப்புறம் நினைக்கிறேன், அந்த ஊர்ல வந்து மகளிர் அணியோட இது மாணவர் அணியில ஒரு துணை அமைப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்குறாங்க. சைதையோ கோட்டுப்புறமோ ஏதோ ஒரு அமைப்பாளர்னு சொல்லிட்டு அது கன்ஃபார்ம் ஆகுது. உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கான ஒரு போஸ்டர்ஸ், ஒரு பேனர் அடிக்கப்படுகிறது, ஒரு பத்திரிகை அடிக்கப்படுகிறது. அதுல ஞானசேகரன் பேர் கொட்டயத்துல இருக்கு. நீங்க வேணா நீங்க இணையதளத்துல செக் பண்ணிக்கோங்க.
அவர் வந்து திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் தான், அதுல மாற்றே இல்லை. 13 மாற்றே இல்லை. நான் சொல்றேன், நேரடியாவே சொல்றேன். உங்களுக்கு அதுக்கான சாட்சி வேணா என் மொபைல் இருக்கு காட்டுறேன் உங்ககிட்ட.
இல்ல, அதுக்கான மறுப்பு தெரிவிச்சு பொது வழியில சட்டத்துறை அமைச்சர் சொல்லும் போது நீங்க வந்து
ஏங்க சட்டசபை அமைச்சர் எங்க எப்படிங்க ஒரு பாலியல் குற்றவாளியை போய் எங்க அமைச்சர்னு சொல்லுவாரு? எப்படிங்க அவர் சொல்லுவார்? சட்டசபை பாலியல் குற்றவாளி என்னுடைய கட்சியினுடைய ஆள் நான் சொல்லுவாரு அவரு.
இல்ல இல்ல நம்ம
அவர் சொன்னதுனால இவ்வளவு விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன்.
குற்றச்சாட்டை முன்வைக்கிற நீங்க அதற்கான ஆதாரப்பூர்வமாக இன்று வரை, ஏன்னா
ஆதாரம் நான் தரேன்றேன். நான் உங்களுக்கு நீங்க என்ன அனுமதிச்சீங்கன்னா, இப்ப நீங்க என்ன அனுமதிச்சீங்கன்னா அந்த பத்திரிகையில வந்த செய்தியும் அவர் வந்து இல்ல, அவர் பத்திரிகை,
பத்திரிகை வந்த செய்தி, அது நான் சொல்ல பத்திரிகை வந்த செய்தியில நிறைய பத்திரிகை ஊடகங்கள் எழுதுகிற உண்மைத்தன்மை அது ரொம்ப
நான் சொல்றது உங்களுக்கு புரியல. பத்திரிகைங்க உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்ட அழைப்புதல் பத்திரிகை வந்திருக்கு. நீங்க செக் பண்ணுங்க, நான் ஒன்னும் பொய் சொல்லல.
சரி சரி,
அதுல ஞானசேகரன் பேர் போட்டு ரவுண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஒன்னும் பொய் சொல்ல விரும்பல, சரிங்களா?
உறுப்பினர் தான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
இது சரிங்களா? என்கிட்ட இருந்த ஆதாரத்தை கொடுக்குறேன், நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க தனிப்பட்ட.
சரி,
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, 13 வாட்டி உள்ள போயிட்டு வந்தவனுக்கு இவ்வளவு தைரியத்தை அவனுக்கு கொடுக்குறோம்னா ஒரு சப்போர்ட் இல்லாம எப்படி கொடுக்க முடியும்? இப்ப மாவு கட்டு போட்டாங்க. இப்ப தமிழக அரசு, தமிழக காவல்துறை என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணோம்னா முதல் வேலை என்ன பண்ணுவாங்க, ஒரு மாவு கட்டை போட்டு உட்கார வச்சிருவாங்க, எங்கேயும் ஓடக்கூடாது. 13 வாட்டி அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இவனுக்கு மாவு கட்டு போட்டிருந்தா இப்ப இது பண்ணிருப்பாரா? இதே மாவு கட்டை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 6 மாசம் முன்னாடியோ, 3 மாசம் முன்னாடி போட்டு நீங்க உள்ள உட்கார வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்லப்படுகிறது. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்தீங்கன்னா 2 என்ட்ரன்ஸ் இருக்கும். காந்தி மண்டபத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். இந்த பக்கம் பிர்லா கேரளா ஆப்போசிட்ல நம்ம லைப்ரரி பக்கத்துல ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய பாதுகாப்பு அங்க இருக்காது. செவுரு உயரமும் கம்மியா இருக்கும், யார் வேணா எடுத்து போயிடலாம். அது பெரிய கேம்பஸ். நிர்பயா உதவின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஃபண்ட் தராங்க. 12 வருடங்களுக்கு முன்னாடி நிர்பயா ஃபண்ட் ஒதுக்குறாங்க. நிர்பயா பிரச்சனை ஒரு பிரச்சனை வரப்ப எல்லா பெண்கள் பாதுகாப்புக்கும் பாலியல் அத்துமீறலுக்கும் பெண்களுக்கான அவங்க சுய கௌரவத்துடன் வாழணும் தான் மத்திய அரசு நிர்பயா ஃபண்ட் கொடுக்குது. நிர்பயா ஃபண்டை வாங்கி இங்க என்ன தமிழக அரசு பண்ணுதுன்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? பிங்க் கலர்ல ஒரு பெட்ரோல் 4 காரை வாங்கி விட்டுட்டா வந்து நிர்பயா ஃபண்ட் ஆயிடுமா? ஏதோ ஒரு காவலன் செயலின்னு விட்டாங்க, அது இப்ப செயல்படுதான்னு தெரியல. நிர்பயா ஃபண்ட் இருந்தா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்கள் எல்லாம் அங்க வந்து படிக்கிற எல்லா மாணவர்களும் அங்கதான் தங்கி படிக்கிறாங்க. பல மாநிலங்களை சேர்ந்தவங்க வருவாங்க, பல மாவட்டங்களை சேர்ந்தவங்க அங்க வரப்ப நைட்டு எந்த லைட்டுமே இல்ல. கேட்டா சோலார் விளக்கு எரியல. அப்படி எப்படி பாருங்க, எப்படி சிசிடிவி இல்ல, அன்னைக்கு மட்டும் தான் சிசிடிவி ஒர்க் பண்ணல. அப்ப நிர்பயா ஃபண்டை வச்சு என்ன பண்றீங்க? அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன, வேந்தருடைய நியமனத்துக்கு கவர்னருக்கு சண்டை போடுறீங்களா? 2 பேரும் சொக்கா பிடிச்சி குத்திக்காத சண்டை தானே போடுறீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய படிக்கிற மாணவர்களுக்கான பாதுகாப்பு நீங்க எப்படி உறுதிப்படுத்துறீங்க? இப்ப எஃப்ஐஆர்ல எப்படி அவங்க பொண்ணு பேர் வந்துச்சு? இது கேட்போமா இல்லையாங்க? எஃப்ஐஆர்ல இருந்த போக்சோ சட்டப்படியோ பாலியல் அத்துமீறலோ எந்த யார் அரெஸ்ட் பண்ணாலும் பெயர் மாற்றப்பட்டுள்ளது தானே வரிசையில் வரணும். அவங்க விலாசமோ இல்ல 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 பெயர் மாற்றப்பட்டுள்ளது தான் வரும் உங்களுக்கு எஃப்ஐஆர்ல, இதுலயே வரும், பிரஸ்ல வரும்.
ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்றது அவசியம். ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்றது அவசியம். அதுதான்
அப்ப அவங்க பெயரு, அவங்க அப்பா அம்மா பெயரு, அவங்க ஊரு எல்லாத்தையுமே பொது வழியில இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கசிய விட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில பல பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கு. பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனால் பொது வழியில் இந்த பொண்ணு பேரை போட்டவனா இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் உள்ள வர மாட்டான். அவன் என்ன நினைப்பான், ஆஹா அந்த பொண்ணு பேரை எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ஊரெல்லாம் தெரிஞ்சிருச்சு, எதுக்கு நமக்கு இந்த அசிங்கம், அதோட விட்டுருவோம்னு சொல்லி வேறு யாராவது வந்து புது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பெருசாகிறதுனால இதை பொது வழியில வேண்டுமென்றே திமுக அரசாங்கம் கசிய விட்டுட்டு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. வேணும்னே இங்க அருண் மறுக்கிறார், நம்ம சென்னை கமிஷனர் மறுக்கிறார்.
அதுதான் சொல்ல அடுத்து அதான்
அவர் என்ன மறுக்கிறாரு, நாங்க வந்து டைப் அடிக்கிறப்ப மாறிடுச்சு அந்த பொண்ணுகிட்ட ஒரு காப்பி. ஏங்க அதெல்லாம் பம்மாத்து வேலைங்க.
அப்படி சொல்லல, அப்படி சொல்லவே அப்படி சொல்லவே இல்லை.
யாரையும் வெளியிடக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் இருக்கு
அவரு தொழில்நுட்ப கோளாறாக சீக்கிரமா அது முடக்கிறதுக்கான
என்னங்க நீங்க, ஏங்க நீங்க அவர் சொல்றத நீங்களே நம்புறீங்களா? என்னங்க தொழில்நுட்ப கோளாறு?
என்ன சொல்லிருக்காங்களோ அதை தான் பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு.
நீங்க பதிவு செய்ய, நான் அதை மறுக்கிறேன், நான் அதை மறுக்கிறேன், நான் அதை மறுக்கிறேன்.
நெறியாளரா நம்ம மாற்று எதுவுமே சொல்றோம்.
நீங்க வேணா அதை ஏத்துக்கங்க, நான் மறுக்கிறேன். வேண்டுமென்று வேறு யாரும் பொது வழியில் வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க கூடாதுன்னு தான் திமுக திட்டமிட்டு இந்த பெயரை கசிய விட்டது. நேரடியா சொல்றேன். இதுல என்ன பயமா இருக்கு? இப்ப வந்து நீங்க வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு பூச்சி வேலை பண்ணாதீங்க. டைப் அடிக்கிறது மாதிரி போயிடுச்சு, நாங்க எஃப்ஐஆர்ல இந்த செக்ஷன் இல்லைங்க, எஃப்ஐஆர் செக்ஷன் சொல்றாருங்க, அவர் செக்ஷன் ஒண்ணு சொல்றாருங்க.
டைப் அடிக்கிறது மாறி போச்சுன்னு அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஒரு இடத்துல கூட
அதாவது ஐபிசி நான் சொல்றேன், நானும் படிச்சேன்.
இல்ல, அவர் சொன்னதை நான் அப்படி நீங்க சொன்ன
ஐபிசில அடிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அது வந்து மறைஞ்சிரும், வேற ஒரு செக்ஷன் போறதுனால வெளியே வந்துருச்சுன்னு அவர் சொல்றாரு. அதான் நீங்க சொல்ல வருது.
அப்படி சொல்லவே இல்லை. அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே பதிவு செய்வதுதான் எஃப்ஐஆர். புதிய குற்றவியல் சட்டத்தால் எஃப்ஐஆர் தொழில்நுட்ப ரீதியில் லாக் ஆவதில் தாமதம் ஏற்பட்டது. அதன் காரணம் அந்த தாமதத்தின் இடைவெளியில தான் கசிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
இது இது காரணமா? சரி, அப்ப வந்து பாலியல் ரீதியான எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வருது, எல்லாத்துலயுமே இந்த மாதிரி தாமதமாகுமா?
அவர் சொன்னது என்ன சொன்னாரோ,
ஏங்க நான் கேக்குறேங்க, அவர் சொன்னா நீங்க எப்படிங்க நம்புறீங்கன்னு கேக்குறேங்க.
பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் என்ன சொன்னாரோ, சென்னையோட காவல் ஆணையர் என்ன சொன்னாரோ அதை பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
ஏங்க நான் சொல்றது அது நீங்க பதிவு செஞ்சிட்டீங்க, அது எப்படி நம்பகத்தன்மையா இருக்கு? நீங்க எப்படி அதை ஏத்துக்கிறீங்க? சென்னையில இது பாருங்க, சென்னையில
நான் அவர்கிட்ட கேட்டேனே, அவர் வந்து திமுக உறுப்பினர் சொன்னீங்க, நான் கேட்டேன் ஆவணம் கேட்டேன், இல்ல என்கிட்ட இருக்கிறத தரேன்றீங்க, இருக்கிறது கொடுக்கறது இல்ல.
நான் ஆவணம் கொடுக்குறேன்.
உண்மை நிலவரம் என்ன? காவல் ஆணையர் பதிவு செய்யப்படுறது, காவல் ஆணையர் பதிவு செய்திருக்கிறது இப்ப குறிப்புல இருக்கு.
ஏங்க உண்மை நிலவரம் நீங்க என்ன கேக்குறீங்க புரியல, என்ன வேணும் உங்களுக்கு? காவல் ஆணையர் யார் கண்ட்ரோல் இருக்காரு?
இதெல்லாம் நம்ம பேச முடியாது.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீங்க தான் கேள்வி கேக்குறீங்க, பதில் சொல்லுங்க.
அப்ப ஆளுங்கட்சியாக இருக்கின்ற எல்லா இடத்துலயும் அதான் நடக்குதா?
ஏங்க இது வந்து பூசி மெழுகப்படுது. எஃப்ஐஆர்ல வந்து பேர் வந்தது வந்து பூசி மாட்டி எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க, ஈஸியா கடந்து போறீங்களா? ஏங்க எஃப்ஐஆர்ல பேர் இது பாருங்க, எஃப்ஐஆர்ல நான் பேச விடுங்க, என்ன பேச விடுங்க, ஆர்கியூ பண்ண என்ன பேச விடுங்க, உங்களுக்கு புரியும்.
அதான் நீங்க சொல்லுங்க, நான் ஈஸியா கிடக்கு. நீங்க சொல்லும் பொழுது என்ன நடந்திருக்கோ அதை சொல்லுங்க.
கமிஷன் அவர்கள் நீங்க எவ்வளவு பத்திரிகை வச்சு நீங்க என்ன சொன்னாலும் எஃப்ஐஆர்ல பெண் பேரை வெளியே கொண்டு வந்து மிகப்பெரிய தப்பு.
இதை நீங்க சொல்லுங்க, இதை நீங்க சொல்லுங்க.
அது தப்பு மட்டும் கிடையாது, நல்லா கேளுங்க, தப்பு மட்டும் கிடையாது, வேறு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, வேறு யாருக்கும் இந்த தைரியம் வரக்கூடாதுன்னு திட்டமிட்டு திமுக அரசாங்கம் செய்த என் பதிவு. நீங்க என்ன வேணா போய் சொல்லுங்க, நான் இந்த இதுல பதிவு பண்ண போனா மாறி போயிடுச்சு, நாங்க அந்த பதிவு பண்ண போனா கம்ப்யூட்டர் தொழில்நுட்ப கோளாறு, அது உங்களோட வச்சுக்கோங்க. தொழில்நுட்ப கோளாறு பண்றதுக்கு அவ்வளவு போலீஸ் படைக்கு அவ்வளவு வரி, எங்க வரி பணத்தை கொடுத்து அவங்க வேலைக்கு வச்சிருக்கோம். ஏங்க ஒருத்தர்
சார். ஒரு அரசு மீது சொல்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல, சுருக்கமா சுருக்கமா இன்னும்
ஆமாங்க, நான் நேரடியா சொல்றேங்க, நான் நேரடியா சொல்றேங்க.
அரசு வேண்டுமென்றே வெளியிட்டதுன்னு சொல்றது அது நடக்குது.
பாருங்க, நீங்க பாலியல் அத்துமீறல் நடந்த மறுநாள் கண்டுபிடிச்சு மாவு கட்டு போட தெரிஞ்ச இந்த போலீசாருக்கு 13 முறை கைது பண்றப்ப அவருக்கு மாவு கட்டு போடணுன்ற புத்தியா வரல.
இன்னும் இல்ல, அதாவது 13 முறை கைது செய்யப்பட்டிருக்கிறதாவே இல்லை, 20 வழக்குகள் அவர் மேல இருக்கு.
அப்ப அவங்க சப்போர்ட் இல்லாம பண்றாங்களா?
ஒரு முறை கூட பெண்ணை பாலியல் சீண்டல் செய்ததாக அவர் மீது வழக்கு இல்லை அப்படின்ற
ஏங்க 13 அப்ப நீங்க படிச்சது எதுவும் படிக்கல எனக்கு தெரியல. 2011 பாலியல் சீண்டல் வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. நேரடியாக சொல்றேங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்து படிங்க, நான் பத்திரிகை பேரே சொல்றேன் உங்களுக்கு.
பத்திரிகை பேரு நீங்க சொல்லிட்டீங்க.
அப்ப நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க.
ஒரே நிமிஷம்.
எப்படி மாண்பு முதலமைச்சர் சொல்றது மட்டும் நம்புவீங்களா?
பத்திரிகை வெளிவந்த பிறகு அரை மணி நேரத்துக்கு முன்பாக காவல் ஆணையர் என்ன சொல்லியிருக்காரோ அதையும் நான்
பாருங்க, நீங்க வந்து யார சொல்றது நம்புவீங்க? மாண்பு முதலமைச்சர் சொல்றது மட்டும் தான் நம்புவீங்களா?
அப்படி இல்லைங்க.
அப்ப நாங்க எதை தரவுகளை வச்சு பேசுவோம் சொல்லுங்க.
ஒரு விஷயம், இப்ப மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. திரு வெங்கடேசன் ஒரு கூற்றம் முன்வைக்கிறீங்க. நான் வந்து நீங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது அமைச்சர் மறுத்திருக்கிறாரே, அதற்கான நான் சொல்லிடுறேன்.
ஏங்க அமைச்சர் இருங்க நான் சொல்றேன், அமைச்சர் என்ன மறுத்தார்?
நிறைய ஆளுகளை பேச விடுங்க, அப்பதான் உண்மையான கருத்து வெளியே வரும்.
திருநெல்வேலியில இருங்க இருங்க, நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
நீங்க உங்க கருத்தை நீங்க முன்வைங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லலாம். ஆனால் பொத்தாம் பொதுவாக எதை சொல்வதானாலும் அதை டிடி தமிழ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. நான் சொல்றது என்னன்னா,
19 சொல்றேன், எங்கிட்ட ஆதாரம் இருக்கு. நீங்க இப்ப வேணா நான் ஆதாரம் தரேன் உங்களுக்கு.
நான் அதையும் அதுக்கு ஒரு கேள்வி தொடர்ந்து பேசலாம்.
நான் ஆதாரம் தரேன், நான் ஆதாரம் தர ரெடியா இருக்கேன். நான் ஆதாரம் தரேன். நான் இல்ல இன்னொரு பதிவு செய்ய முடிஞ்சிடறேன்.
நீங்க தொடர்ந்து பேசலாம்.
நீங்க அமைச்சர் சொல்ற, நீங்க இல்ல பதிவு செய்ய முடிச்சிடறேன்.
ஒரே நிமிஷம், பத்திரிகையாளர்கிட்ட போயிட்டு வரேன்.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, இல்ல நீங்க அமைச்சரை சொல்லிட்டீங்க, அது நான் பதிவு சொல்றேன்.
இல்ல, ஒரு நபர் அதிகமான சொல்லுங்க.
அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாரு? திருநெல்வேலியில் நடந்த குற்றச்சாட்டு வரப்ப என்ன சொல்றாரு? நாமெல்லாம் பிரஸ்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒருத்தன் பூந்து அருவாளை வெட்டினா நம்ம என்ன பண்ண முடியும்? இது தனி மனித பிரச்சனை, இது எப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்னு சொல்றோம்னா, அதையே தான் இன்றைக்கு கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சர் செய்யணும்னு சொல்றாரு. தனிப்பட்ட ஒரு நபர் பிரச்சனை எதுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை? அப்ப தனிப்பட்ட நபர் பிரச்சனை நடந்தா இந்த அரசாங்கம் தடுக்காதா?
கண்டுக்காம இல்லையே,
இப்போ நீங்க வந்து அரசியல்
தடுக்காதா?
3 மணி நேரம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல.
நீங்க தடுத்துட்டீங்க. 13 முறை அவனுக்கு வந்து லக்ஸரி கொடுத்துட்டு 13வது முறை அவன் காலை உடப்பனா இது என்ன மாதிரி அரசாங்கம்?
ஒரு நிமிஷம், அரசியல் விமர்சகராக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறதுக்கு இங்க யாருமே தடை ஏற்படுத்தவே இல்லை.
அது
நீங்க வந்து இல்ல உங்களுடைய தடையை ஏற்படுத்த வாய்ப்பில்லை.
நான் எதையுமே சொல்லல உங்ககிட்ட.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லலாம். ஆனா அதற்குள்ளாக இருக்கின்ற உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப அவசியமானது என்றால் மீண்டும் வலியுறுத்தும்.
நான் எல்லாத்துக்கும் ஆதாரம் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சிறப்பு. ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எந்த பத்திரிகையில படிச்ச செய்தியும் கொடுக்குறேன், Udhayanidhi அவர்களுக்கா பத்திரிகையில வந்த இதையும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
பத்திரிகையாளர் KKR Adithan இணைய வழி மூலமா இணைந்திருக்கிறார், அவர்கிட்டையும் பேசிட்டு வரேன். ரெண்டு பக்கமும் நீங்க பாத்திருக்கீங்க. அதாவது நியாயப்படுத்த விரும்பவில்லைன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, அதே சமயத்துல ஆளுங்கட்சி சொல்லுகின்ற அந்த கூற்றுகளை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. பத்திரிகையாளராக இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இது மிகவும் கொடூரமான சம்பவம் தான். ஆனா இது வந்து எதிர்கட்சிகள் வந்து நான் ஊடகங்களில் பார்க்குறேன், அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில ஏதோ டெல்லியில நிர்பயா நடந்த மாதிரி போது டெல்லியே கொந்தளிச்சிச்சு, இந்தியாவே கொந்தளிச்சிட்டு, மம்தா மேற்கு வங்காளத்தில் நடக்கும்போது மம்தாவுக்கு எதிராக கொந்தளிச்சு, அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்க மாட்டுக்கு. இப்படி ஒரு ஆதங்கத்துல அவங்க கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க எதிர்கட்சிகள்லாம். அதே சமயம் ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில அவங்க டிஃபென்சிவா பண்ற போது ரொம்ப வீக்கா பண்றாங்க அமைச்சர்களும் சரி. ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தவரை விவாதிக்க வேண்டிய யாரு? போலீஸ் கமிஷனர் பொது வழியில் வந்து உண்மை நிலவரத்தை கரெக்டா சொல்லணும். இல்லாட்டா டிஜிபி பதில் சொல்லியிருக்கணும். இவங்க ரெண்டு அந்த பகுதிக்குள்ள ஒரு உயர் போலீஸே வந்திருக்கணும். இவங்கெல்லாம் பிரஸ்ஸை பார்க்க எதுவும் சொல்லாம அரசியல்வாதிகளை பேச விட்டு இந்த வழக்கை அரசியல் ரீதியாக திசை திருப்பி அந்த வழக்குடைய உண்மைத்தன்மை வந்து அடிபட்டு போகுது. அது ஒன்று. இரண்டாவது, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல சம்பவம் நடந்து வேற விஷயம், ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, அவனை பிடிச்சு போட்டாங்க, பெரிய குற்றவாளி. அவன் திமுகவா இல்லையாங்கிறதே பெரிய விவாதமா நடந்த வழியா உண்மையான குற்றவாளி இவன் தப்பிக்கிற வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பண்ணா அது ஒரு பிரச்சனை. அதுக்கு முன்னால அண்ணா பல்கலைக்கழகத்தை இன்னைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, இனிமேல் மாணவர்கள்லாம் 6 மணிக்கு மேல வெளியே போக கூடாது. இவ்வளவு நேரம் அண்ணா பல்கலை என்ன பண்ணுச்சு?
6:30
அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன பண்ணாங்க? இவ்வளவு வைஸ் சான்சலர் இருக்காங்க, அவங்களாம் குழு அமைக்காம இவ்வளவு நாள் ஏன் பண்ணல? சிசிடி அதெல்லாம் அவங்க சரியா பண்ணாம விட்டது தப்பு. சம்பவம் நடக்க நம்மளே ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கதே தப்பு.
உருவாக்கி
அதே மெயின் இது. ரெண்டாவது, பாதுகாப்பு போடும்போது அந்த செக்யூரிட்டி வாட்ச் பண்ணி தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க, எல்லாம் எப்படி செக்யூரிட்டி எல்லாருமே எல்லாம் இந்த ஏடிஎம்ல போடுவாங்க தெரியுங்களா, ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கவன ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு விட்டுருவாங்க. அப்படி செக்யூரிட்டி எல்லாம் போடுறாங்களோ இல்லைய, ஒரு கடுமையான பாதுகாப்பு படையில கிடையாது. நீங்க மத்திய அரசை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அவங்க வந்து இப்போ சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போர்ஸ் தனியா இந்த மாதிரி பாதுகாப்புக்கு கொடுக்கறதுக்குன்னே தனி படை வச்சிருக்காங்க, துணைப்படை மாதிரி. அந்த மாதிரி தமிழக அரசு ஒரு படையை உருவாக்கி இந்த மாதிரி நெல்லையில கோர்ட்டு ஏற்ற அங்க ஒரு செக்யூரிட்டி கொடுங்க, இந்த மாதிரி நம்ம நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள்லாம் கொடுங்க, இல்லை உங்களுக்கு செலவே வரப்போறது இல்லை, எடுத்து நடத்துறீங்க, செக்யூரிட்டி கொடுத்தா அவங்க காசு கொடுக்க போறாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணுனாதான் ஃபியூச்சரை தடுக்க முடியும் தவிர பழையபடி பழையபடி ஒவ்வொரு தடையும் சிசிடி தவறுல தவறுன்னு சொல்லிட்டே தான் போகணும். அது ஒன்று. இரண்டாவது வந்து இந்த நடந்த பிறகாவது இதை வந்து சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. அங்கே நடக்கலை, எங்களுக்கு வந்து தேசிய அளவுல திமுக வந்து சொல்றது தேசிய அளவுல நாங்க தேசிய சராசரி 4.6, தமிழ்நாடு சராசரி 0.7 தான். இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் இதை ஒரு சாக்கு போக்கு சொல்லாம சொல்லும் போது எதிர்கட்சி என்ன பண்ணும், அவங்க உடனே அடுத்த கட்டத்தை போக தான் செய்வாங்க. இன்னைக்கு போராட்டம் நடத்தி அந்த பக்கம் போக்குவரத்து நெரிசல் யார் நடத்துறது? அண்ணா திமுக நடத்துது. பாரதிய ஜனதா தான் அந்த இன்னொரு பக்கம் வேலூர் கோட்டை போயிட்டாங்க. நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா அண்ணா திமுக போராட்டம் நடத்துது. உடனே என்ன பண்றாரு, உடனே போட்டிக்கு நான் சவுக்கால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவரு பிஜேபியில அறிவிச்சிருக்காரு, செருப்பு போட மாட்டேன்னு. இதெல்லாம் ஒரு அது நகைப்புக்குரியதா போயிரு, சீரியஸ்னஸை குறைக்கும். நான் அவர் மேல அவர் போராட்டம் அறிவிச்சா கூட சீரியஸ்னஸை குறைச்சிரும். அது ஒண்ணு. இது தமிழக அரசை பொறுத்தவரையில உடனடியாக போலீஸ் கமிஷனர் அளவுலயோ டிஜிபி அளவுலயோ ஆக்ஷன் எடுங்க. இதே இது பழைய காலங்களில் நடந்திருக்கு. இந்த மாதிரி சம்பவம் நடந்தா டிஜிபியை மாத்திருக்காங்க. அந்த மாதிரி பண்ணாதான் போலீஸுக்கும் ஒரு கடுமையான நடவடிக்கை நடக்கும். மற்றபடி இந்த சம்பவம் வந்து கடுமையான சம்பவம், அதை வந்து தடுக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது கடுமையான நடவடிக்கை. இன்னைக்கு மனிதர் அந்த டெல்லியில பாருங்க, ஆயுள் தண்டனை அல்லது கொலை வழக்கு போடுற அளவு சட்டத்துல பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன் இதெல்லாம் சிபிஐ கூட விசாரிக்கலாம். அந்த மாதிரி பண்ணாதான் ஃபியூச்சர்ல ஒரு
தேசிய மகளிர் ஆணையமும் தானா முன் வந்து விசாரணையை தொடங்கி இருக்கு. அது முக்கியமான விஷயமாகவும் பார்க்கப்படுது.
சார்.
நீங்க சொல்ற அம்சம் என்னன்னாக்கா, ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே இது போன்ற கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
பாதுகாப்பில் இருப்பவர்கள் அதற்குண்டான தகுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியல்வாதிகள் அதை பேசலாம், ஆனாலும் கூட இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில நாங்க மற்ற மாநிலங்களுக்கு ஒப்பிடும்போது நம்ம மேலதான் இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு சம்பவம் நடக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்கு. எங்கேயுமே எப்பவுமே நடக்கக்கூடாதுன்றதான் நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க முடியுது. கடைசி நிறைவாக ஒரு 5 நிமிடங்கள் மட்டும் தான் இருக்கு. சுருக்கமான கருத்தை மட்டுமே முன்வைக்கணும். இப்போ சம்பவம் ஒண்ணு நடந்து போச்சு, அதன் பிறகு அரசியலாக்கப்படக்கூடாது, எதிர்கட்சிகள் அவங்க சொல்றதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டீங்க. இப்போ நேர்த்தியாக இதை கொண்டு போகும்போது தேசிய மகளிர் ஆணையம்லாம் உள்ள வருது அப்படின்னா இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இழுக்கு தானே?
இல்ல, அது நீங்க எங்க வரணுமோ அங்க வந்துதான் ஆகணும். அது ஒண்ணும் தவறுன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து எதிர்கட்சிகள் போராடுதுன்னு சொன்னா போராடணுங்க. நம்ம எவ்வளவோ போராட்டங்களுக்கு இப்போ நீங்க வந்து குக்கி பெண்கள் வந்து அவமானப்படுத்தப்பட்ட போது, அவங்க கற்பழிக்கப்பட்ட போது, கொலை செய்யப்பட்ட போது எல்லாம் எதிர்த்தோம். இந்தியா பூராவும் அதுக்கு எதிர்ப்பு வந்தது. பில்கிஸ் பானு பிரச்சனை வரும் பொழுது அதையும் எதிர்த்தோம்.
குஜராத்
அதனால வந்து எல்லாம் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. நீங்க வந்து மல்யுத்த வீராங்கனைக்கு வந்து சில அவமானங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனைகளையும் நம்ம எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டிச்சோம். அது வந்து ஏன் நீங்க எதிர்கட்சிகள் வந்து கண்டிக்கிறது? இந்த யூபியில வந்து உன்னா மாவட்டத்துல யூபியில வந்து குல்தீப் சிங்காங்கிற 17 வயது ஒரு பெண்ணை அது இது பண்ண சொல்லி அது ஒரு இது மாதிரி நீங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்ப நீங்க மணிப்பூர், நீங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா மணிப்பூர்ல வந்து நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய கிறிஸ்தவ சர்ச்சுகள் இடிக்கப்பட்டு அங்க நூற்றுக்கணக்கான பெண்கள் அவமானப்படுத்தப்படும் போது அது வந்து சட்டம் ஒழுங்கு அங்க சீர்குலைந்து போய்விட்டது என்று சொல்லலாம்.
இல்ல இல்ல நடந்த சம்பவத்தை நீங்க பட்டியலிட்டு சுருக்கமா எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான்.
இது வந்து ஆமா, இது வந்து
பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை எழுப்பின ஒரு கேள்வி, அதே சமயத்தில் வெங்கடேசன் அவர்களும் குறிப்பிட்டு சொன்னாங்க, நிர்பயா நிதி ஒதுக்கப்பட்ட பிறகு கூட அடிப்படையான ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு சாதனம் பழுதடைந்திருக்கிறது, வேலை செய்யல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு காரணமா, இது இப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
இல்ல இல்ல மாநில அரசுக்கு முழுமையான பொறுப்பு இருக்கு. அதை விட நம்ம தட்டி கழிக்க முடியாது. அதுல வந்து இப்ப நடந்துவிட்ட இந்த சம்பவத்துக்காக நாம் வந்து வருத்தப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். அது இதுக்கு மேற்கொண்டு அது நடக்காமல் இருக்கிற வகையில் எல்லா விதமான சகல ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். இதுல கோளாறு இருந்தது, அதுல பிரச்சனை இருந்தது என்று தட்டி கழிப்பது வந்து நியாயமா இருக்காது. அப்பொழுது எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பதான் செய்யும். நீங்க வந்து ஆளுகின்ற அரசு அது மாதிரி வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்காத அளவுக்கு உங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தை மிகவும் சீரும் சிறப்போடு கொண்டு போகணும். இப்போதைக்கு ஓரளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து 3 மணி நேரத்துல அந்த பையனை பிடிச்சி, அந்த நபரை பிடிச்சி இன்னைக்கு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நடவடிக்கை எடுத்தாலும் கூட இது நடக்காமல் இருப்பதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ, செக்யூரிட்டியில வந்து எந்த விதமான பின்னடைவும் இருக்கக்கூடாது, சமரசம் இருக்கக்கூடாது.
சமரசமும் வச்சுக்க கூடாது. நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன், நேரம் இல்லை, நிறைவு கருத்து
அவன் வந்து பிரியாணி விற்கிறவன்னா உள்ள ஏதாவது பிரியாணி என்ன கொண்டு கொடுக்கறதுக்காக போய் பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டு இருப்பான்.
இல்ல அதான் இத்தனை நாள் போயிருக்கிறாருன்னா அங்கேயே அங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்றது வந்து திரு வெங்கடேசன் என்னென்னலாம் கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் நினைக்கிறீங்க?
அதான் பாதுகாப்பு குளறுபடி இருக்கு.
ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் முன் வச்சிட்டீங்க. இப்ப இது போல நடக்கக்கூடாது, பொது வளாகத்தில் நடந்தாலும் கேள்வி, ஒரு கல்லூரி நிர்வாகத்துக்குள்ள நிறுவனத்துக்குள்ள நடக்கும்போது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? இப்ப கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க, அதை விட்டுருங்க. இனி வரும் காலங்களில் நடக்கவே கூடாது, என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு?
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பதிவு மட்டும் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். இன்னைக்கு வந்து வீர குழந்தைகள் தினம். மோடிஜி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து
சுருக்கமா, நேரம் குறைவா இருக்கு.
ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீர செயல்கள் புரிந்த பெண்களுக்கும் எல்லாமே இன்னைக்கு வந்து காணொலி மூலம் பேசுற வீர குழந்தைகள் தினத்துல இந்த அநியாயம் நடந்திருக்கு ஒண்ணு. அதே மாதிரி வேங்கை வயல் நடந்து இன்றோடு 2 வருடம் முடிவாகுது. இன்னைக்கு தான் வேங்கை வயல் ஸ்டார்ட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. இதோடு 2 வருடங்கள் முடிவடைந்தது. இங்க தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த பதிவு செய்யறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, கொடுக்கிற ஃபண்டை, கொடுக்கிற நிதியை கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு அதை வந்து வேற மாதிரி இதுக்கு திசை மாற்று பயன்படுத்தாம, அந்த நிர்பயா ஃபண்ட் எது கொடுக்குறாங்கன்னா பெண்கள் பாதுகாப்புக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. நிறைய பேர் நிர்பயா ஃபண்டை திருப்பி அமிச்சாங்களோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பெண்கள் பாதுகாப்புனா என்ன? பாலியல் ரீதியா எந்த பெண்களும் அச்சுறுத்தப்படாத அளவுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பெட்ரோல் கூப்பிட்டா உடனே வரணும். எங்கு பார்த்தாலும் பெண்கள் நடமாடுற இடத்துல அதிகமா சிசிடிவி கேமரா இருந்தா இந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்கு, நீங்க பதிவு பண்றீங்க, இவர் அண்டர் சர்வேலன்ஸ் இருந்தாவே அங்க குற்ற செயல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பெண் போலீசார் அதிகப்படுத்தணும், பெண் போலீஸ் காவல் நிலையங்களை அதிகப்படுத்தணும். இன்னைக்கு வார்டுக்கு நாங்க 100 பெண்கள் 200 வார்டை வந்து 100 வந்து பெண்களுக்கு பிரிச்சுட்டோம், 100 ஆண்களுக்கு பிரிச்சுக்கிட்டோம் மாத்தட்டி இங்க திமுக அரசு சொல்றதுக்கு முன்னாடி பெண்களுக்கான பாதுகாப்புக்கு ஏற்ற பெண் போலீசாருடைய விகிதாச்சாரங்களை அதிகப்படுத்தணும். அப்பதானே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வரணும். இப்ப பெண் போலீஸுக்கே இங்க பெரிய இது இல்லை. இங்க திமுக தசரபதியில் நடந்த கூட்டத்துல திமுகவுடைய நிர்வாகி பெண் போலீஸே இழுத்தான், அதுவே பெரிய பிரச்சனையாச்சு, உங்களுக்கு தெரியும். இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது.
நிறைவு. நிதி எதுக்கு ஒதுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணணும்.
நிதியை அந்தந்த நிதியை அந்த இதுக்கு நீங்க செயல்படுத்தணும். குறிப்பா இந்த மாதிரி எஃப்ஐஆர்ல வந்து இந்த சொன்னீங்க பாருங்க, பேர் தெரியாம வந்துச்சுன்னா அந்த மாதிரி திருப்பி நடக்கவே கூடாது.
நிறைவு கருத்தா இருக்கு.
ஏன் அதை நான் நிறைவு கருத்தாக சொல்றேன்?
எதற்காக அரசாங்கம் ஒதுக்குறதோ அதுக்கு உண்டான தொகையை அதுக்கே பயன்படுத்தணும் அப்படின்றதா நிறைவு கருத்தாக திரு KKR Adithan. காவல்துறையிலிருந்து இப்ப விளக்கம் கொடுத்திருந்தாலும் கூட ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க, 10 நொடிகளுக்குள்ள. அதாவது என்ன வந்து அவங்க காவல்துறைக்கு தெரியாதா, ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்று தெரியாதான்னு ஒரு கேள்வி இருக்கு. சென்னை காவல் மாநகர காவல் ஆணையர் விளக்கம் கொடுத்தாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியுதா அது?
இல்ல, இது போன்ற சம்பவம் நடக்கும்போது விசாரணை நடத்தும் காவல்துறை அதிகாரி சொன்னால்தான் அது உண்மைத்தன்மை இருக்கும். அதை விட்டுட்டு அரசியல்வாதிகள் சொன்ன அந்த கேஸை பற்றி விவாதிப்பது சரியே கிடையாது. எதிர்கட்சி என்னன்னா சொல்லாது, அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவங்க சொல்லத்தான் செய்வாங்க. ஆனா ஆளுங்கட்சியிலேருந்து அரசியல்வாதிகள் பேசாம அரசியல் அதிகாரி விட்டு பேசுறதுதான் நல்லது. ஃபியூச்சர்ல இந்த அவர் சொன்ன மாதிரி பெண் அதிகாரிகளை வச்சு விசாரிக்கணும். கல்வி நிலையங்கள்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டேட் கவர்மெண்டே ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போட்டு உருவாக்கி காவல் வைக்கணும்.
சிறப்பு. நிறைவு கருத்தா எடுத்து, நிறைவு கருத்து. அரசியல்வாதிகள் சொல்றதுக்கு முன்னாடி இந்த குற்றச்சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறையின் உயரதிகாரி பேசும்போது இந்த வீரியம் முக்கியமான செய்தி என்னன்றது மக்களுக்கு போய் சேரும்ன்றீங்க. அது முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.